நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து நம்மளுடைய குழந்தைகள் மிகச்சிறந்த மனிதர்களாக வரணும், ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக வரணும், மிகச்சிறந்த விற்பனர்களாக வரணும், ஒரு பேராசிரியராக வரணும், ஒரு மருத்துவராக வரணும், ஒரு ஆய்வாளனாக வரணும்னு பல கனவுல கடின உழைப்பை போட்டு குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். ஆனா அந்த குழந்தைகள் நிச்சயமாக அப்படியான ஒரு முயற்சியை கொடுக்கும் பொழுது உறுதியாக அந்த ஆளுமைகளாக கண்டிப்பா வருவாங்க. ஒரு விற்பனராக வருவாங்க, ஒரு மருத்துவராக வருவாங்க. ஆனா அப்படி வரக்கூடிய குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. இது சும்மா சாதாரணமா பயமுறுத்துவதற்காக சொல்லக்கூடிய வசனங்கள் கிடையாது. இன்றைக்கு இந்தியாவில் ஒரு பெரிய லெவல்ல புள்ளியியல் ஆய்வுகள் பண்ணி இன்றைக்கு இந்திய மருத்துவ கொள்கைகளை வரையறுக்குவதற்கு உள்ள திட்ட குழு தெரிவித்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஆயிரம் மரணம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குதுன்னா, இந்தியாவில் ஒரு ஆயிரம் மரணம் நடக்குன்னா எழுநூத்தி நாற்பத்தி ஓரு மரணங்கள் தொற்றாத வாழ்வியல் நோய்கள்ல தான் நடக்குது. அது என்ன தொற்றாத வாழ்வியல் நோய்? நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சக்கரை வியாதி ரொம்ப முதல் இடத்துல இருக்குது. சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய், நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், உளவியல் நோய்கள். இந்த கூட்டம் தான் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு மருத்துவ சவாலாக இருக்கிறது இந்த கூட்டம் தான். அவ்வளவு அதிகமாக வந்து கொண்டிருக்கிற இந்த நோய் கூட்டத்திற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நாம் ஒட்டுமொத்தமாக சீரழித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உணவு கலாச்சாரம். நமக்கென்று ஒரு பெரிய நீண்ட மரபு இருந்துச்சு. தமிழர்கள் உணவு முறைங்கிறது ஒரு மிக நீண்டிய மிக நீண்ட மரபு. அந்த மரபுல இருக்கக்கூடிய அந்த அந்த உணவை பயிராக்குவதிலிருந்து, அந்த உணவை பயிராக்கப்பட்ட உணவை பாதுகாப்பதிலிருந்து, அதை வேறு வேறு உணவுகளாக பக்குவப்படுத்துவதிலிருந்து, அதை பரிமாறுவதை வரைக்கும் அத்தனையிலும் அரசியல், அத்தனையிலும் வணிகம், அத்தனையிலும் கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறைகள். இப்படி ஆனதனோட விளைவுதான் இன்றைக்கு பல்வேறு குடும்பங்கள்லையும் சக்கரை வியாதியும் புற்றுநோயும் கதவை தட்டி கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, முன்பெல்லாம் வந்து இந்தியாவினுடைய ஒரு அதிக புற்றுநோய் அப்படின்னா வந்து என்ன இருந்ததுன்னா, பெண்களினுடைய கருப்பை வாய்ப்பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் தான் பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய புற்றுநோயா இருந்தது. ஆண்களுக்கு புகைக்க பழகியதற்கு அப்புறம் ஆண்களுக்கு புகையிலையினால் வரக்கூடிய புற்றுநோய் தான் அதிகமாக இருந்துச்சு. கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அதுதான் புள்ளி வரும். ஆனால் இன்றைய நிலைமை என்ன தெரியுமா? இன்றைக்கு மிக அதிக அளவில் பெண்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வந்து பெண்களின் மார்பக புற்றுநோய்.
பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய்ங்கிறது எப்போ வரும்னு நாங்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி படித்த வரைக்கும் பார்த்தா, பாரம்பரியமாக இருந்து மரபணுக்களில் அந்த பாரம்பரியம் அதிகமாக இருந்து அந்த பெண் ஒருவேளை திருமணம் செய்யாமல் இருந்து பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்து அல்லது அறுபது அறுபத்தைந்து வயது தாண்டியதற்கு அப்புறம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான மன உளைச்சல் அழுத்தத்தினால் மட்டும்தான் மார்பக புற்றுநோய் வரும் என்றுதான் நாங்கள்லாம் படித்து பாஸ் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமையிலிருந்து முழுமையாக மாறியாகிவிட்டது. முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்குள்ளாரக்கூடிய பெண்களுக்கு தான் இன்னைக்கு அதிக மார்பக புற்றுநோய். எந்த விதமான மரபு அவர்களுடைய தாய்க்கோ அவருடைய அப்பாவினுடைய தங்கைக்கோ அவருடைய பாட்டிக்கோ எந்த விதமான க மரபுலே புற்றுநோய் இல்லாத பெண்களுக்கு கூட இன்றைக்கு மார்பக புற்றுநோய் அதிகமாக இருக்கு. நான் இங்கே வந்து நேற்று மிக அவசரமாக கிளம்பி இங்கே வருவதற்கான ஒரு சூழல் அமைந்து போய்விட்டது. இரவெல்லாம் நான் பயணித்து வருகிறேன் காரில். நேற்று என்னை சந்திக்க முடியாத ஒரு தம்பதி ஒருத்தங்க எனக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க தொலைபேசியில். அவர்கள் இருவரும், அவருடைய கணவர் அவர் வந்து ஒரு மென்பொறியாளர், அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அங்கே. அவங்களுடைய மனைவி வந்து ஒரு பள்ளி ஆசிரியை. அவங்களுக்கு ஒரு ரெண்டரை வயது குழந்தை. மூன்று தினங்களுக்கு முன்னாடி தான் நான் அவங்கள பார்த்தேன். ரெண்டு பேரும் வர வராங்க என்னுடைய மருத்துவமனைக்கு. வரும்போது அவ்வளவு கண்களெல்லாம் கலங்கி கதறி போய் முகமெல்லாம் வீங்கி போய் இருக்குது. அந்த குழந்தை அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கு. டேபிள்ல இருந்து ஸ்டெத் எடுத்து விளையாடுது, அப்படியே விளையாண்டுட்டு இருக்கு. அதுக்கு எந்த கவலையும் தெரியல. அந்த அம்மாவால் பேசவே முடியல. அப்படியே ஃபைலை கொடுத்து பாருங்க டாக்டர், நீங்களே பாருங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா ஒரு பத்து தினங்களுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல காய்ச்சல். சென்னையில் கடந்த பதினைந்து நாட்களாக நிறைய காய்ச்சல் நிலவி கொண்டிருக்கிறது. அரசே வந்து டெங்கு நோயாக இருக்குமான்னு சோதிங்க, நிறைய காய்ச்சல் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல அந்த குழந்தையும் அவர்கள் வந்து சோதிக்கிறாங்க. முதல்ல சாதாரண காய்ச்சல் மருந்து கொடுக்குறாங்க, கேட்கல. அப்புறம் டெங்குக்கான ரத்தத்தில் அந்த டெங்குவோட ஆன்டிஜன் இருக்கான்னு பார்க்கிறாங்க, அதுல இல்லை. ஆனால் என்ன தெரிய வருது, டெங்குக்கான குறியீடு இல்லை, ஆனால் இரத்த தட்டுக்கள் குறைந்து போய் இருக்கிறது. சாதாரணமா வேறு சில வைரஸ் ஜுரங்கள்ல கூட இரத்த தட்டு குறையும். ஸோ அதனால தான் ரத்த தட்டு குறைஞ்சிருக்கும். ஒரு மூணு நாலு நாள் மருந்து கொடுங்கன்னு கொடுக்குறாங்க. நான்கு நாட்கள் ஆனப்புறமும் அந்த காய்ச்சல் குறையல, குழந்தை ரொம்ப துவண்டு போக ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஒரு உயர் மருத்துவமனைக்கு அந்த அவர்களுடைய குடும்ப மருத்துவர் அனுப்பி வைக்கிறாரு. உயர் மருத்துவமனை போய் ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக சில ஆய்வுகளை முடித்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த குழந்தைக்கு, இரண்டே முக்கால் வயதான குழந்தைக்கு அக்யூட் லிம்ஃபாய்டு லிம்போமாங்கிற இரத்த புற்றுநோய். உடைந்து போய்விட்டது அந்த குடும்பம், மொத்தமா நொறுங்கி போயிட்டாங்க. என்ன பண்றதுனே தெரியல, என்ன பண்ணலாம். அவர்கள் நிறைய பேசியிருக்காங்க, ஆனால் மனதில் உள்வாங்க முடியாது. தன்னுடைய குழந்தைக்கு அப்படி ஒரு நேற்று வரை கொஞ்சி குலாவி மகிழ்ந்த ஒரு குடும்பத்திற்கு இப்படியே இடியென ஒரு செய்தி வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்படி வந்து இறங்கி போன் மேரோவை டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணணுங்கிறாங்க. இது அப்படி இருந்தாலும் குரோமோசோமல் மேட்சிங் இருக்கான்னு தெரியல. அப்படி பல மன உளைச்சலோடு வந்து பார்த்தார்கள். நான் சொன்னேன், இல்லை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ பத்து சதவீதம் வேணா தவறலாம், மற்றபடி கண்டிப்பா போன் மேரோல சரியாகும். அவர்களால் அதற்கான செலவை செய்து பண்ண முடியும் என்கிறதால் தைரியமாக செய்யுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு அவர்கள் தொடர்ந்து நேற்று இரவெல்லாம் வரும்போது பேசி கொண்டிருக்கிறார்கள், நான் சிஎம்சி போறதா இங்கே போய் பார்க்கவா அப்படின்னு சொல்லி. அந்த இப்போ பேசி கொண்டிருக்கும் போது அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க. சாதாரணமா புற்றுநோய்னா புகை பிடிச்சா தானே வரும், மரபு ரீதியாக தானே வரும், என் குழந்தைக்கு யார் கொண்டு வந்து கொடுத்தாங்க, எப்படி இந்த புற்றுநோய் வந்து சேர்ந்ததுன்னு. அவருக்கு அந்த குழந்தைக்கு புற்றுநோயை கொண்டு வந்து சேர்த்தது வந்து அவர்கள் மரபு ரீதியான காரணம் இல்லை, இல்லை அந்த குழந்தை எதுவும் தவறான விஷயங்கள்ல போய் நிக்கல. அவர்களுக்கு புற்றுநோய் கொண்டு வந்து கொடுத்தது நாம் எல்லாம் சேர்ந்து தான். நம்மெல்லாம் சேர்ந்து இந்த பூ உலகில இந்த மனிதன் மட்டும் நல்ல ஒரு வளர்ச்சி என்கிற பேர்ல இந்த ஒட்டுமொத்த சூழலை சிதைத்து மண்ணையும் நம்மளுடைய நீரையும் காற்றையும் எல்லாவற்றையும் மாசுபடுத்தி இந்த பூமிக்கு சம்பந்தம் இல்லாத பல நச்சுக்களை பல்வேறு இடங்கள்ல விதைச்சதனோட விளைவு அவையெல்லாம் இன்றைக்கு பல நோய்களாக திருப்பி அடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதனுடைய ஒவ்வொரு நோய்களுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான காரணம் தான். முதல் காரணம் நான் சொன்னபடி உணவு, ஒட்டுமொத்தமாக சீரழிந்திருக்கக்கூடிய உணவு முதல் காரணம். இரண்டாவது காரணம் மனம். மனம் எப்படி சந்தோஷமாக இருக்கணும், எப்படி குதூகலமாக இருக்கணும்னு எந்தவித அடையாளமும் தெரியாமல் எல்லாமே நுகர்வோர் கலாச்சாரத்தில் போய் சிக்கி கொண்டிருக்கிறது. முன்னாடிலாம் போட்டோ எடுத்தாங்க, இப்போ போட்டோ எடுக்க வந்தாங்க, நாங்கெல்லாம் அப்படியே வரிசையா நின்னோம். போட்டோ எடுத்த கேமராமேன் வந்து எங்க சிரிங்க, எல்லாரும் சிரிங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க, எல்லாம் சிரிச்சு போட்டோ எடுப்போம். இன்னைக்கு அவன் தானே ஒரு செல்போனை எடுத்து அதை நேராக இப்படி வச்சுக்கிட்டு வாயை கோணலா வச்சு தானே ஒரு செல்ஃபி போட்டோ எடுத்துக்கிட்டு அதை மகிழ்ச்சிங்கிறான். அதுவா மகிழ்ச்சி? அது மட்டும் இல்லாமல் அதை நடுராத்திரி ரெண்டு மணிக்கு ஃபேஸ்புக்கில் ஏற்றி விட்டுட்டு மாப்பிள்ளை ஒரு போட்டோ அனுப்பிச்சிருக்கிறேன், அதுக்கு உடனே லைக் போடு அப்படிங்கிறான். ரெண்டு மணிக்கு. அப்பதான் நான் உன் போட்டோவுக்கு லைக் போடுவேன். இப்படி புரிதலே இல்லாமல் எது மகிழ்ச்சி எது குதூகலம்னு தெரியாம நுகர்வோர் கலாச்சாரத்துல சிக்கிட்டு இதுக்கு பின்னாடிலாம் ஒரு கேமராவை வந்து போனுக்குள்ள வைக்கணும்னு அவசியம் இல்லை. தொலை அலைபேசி என்பது வந்து ஒரு உரையாடுவதற்கான விஷயம் கிடையாது. அலைபேசிங்கிறது ஒரு அவசரத்திற்கான செய்தியை பரிமாறுவதற்கு தான் அலைபேசி. இன்னைக்கு ஒட்டுமொத்த கூட்டத்துல உங்கள் ஒவ்வொரு வீடுகள்லையும் யோசிச்சு பாருங்க, அத்தனை பேரும் கையில் அலைபேசியோட தான் அலையிறோம். அவ்வளவு பேரும், அதிலும் குறிப்பா குழந்தைகள். எங்கேயாவது பேசினா அந்த குழந்தை அங்க உட்காந்து என்னத்தையோ விளையாண்டுக்கிட்டே இருக்கு, தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி. அன்னைக்கு ஒரு பையன் என்ன கேட்குறேன், உனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு கேட்டா நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்க. நாங்கெல்லாம் எங்களுக்கு நண்பர்கள் அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஏழு பேர் இருப்பாங்க. நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு அவ்வளவு நண்பர்கள் இவங்கடா, எல்லாரையும் பார்த்துருக்கேன். இல்லை, எங்களுக்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்.
ஒட்டுமொத்தமாக எது வந்து ஒரு நட்புனா என்ன, எது நட்புல எதை பரிமாறுவோம், நட்புல எப்படி இருப்போம், இப்படி எதுவுமே புரியாம யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்க, அதை வைத்து மொத்த இனமும் மொத்த கூட்டமும் இப்படி போகுது. அதனால இயல்பாக மனதிற்கு வர வேண்டிய மகிழ்ச்சி இல்லை, எதுல இயல்பாக எதில் கேளிக்கையாக இருக்க வேண்டுங்கிற ஒரு மகிழ்ச்சி இல்லை. கேளிக்கையினால் இவன் அழிந்து கொண்டிருக்கிறான். கேளிக்கை ஒரு ஒரு விஷயம் கேளிக்கையா இருக்கணும் அப்படின்னா அது அவனை வளர்க்க வேண்டும். எனக்கு வந்து ஒரு புத்தகம் படிப்பது ஒரு கேளிக்கையா இருக்கு, மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். புத்தகத்தை நான் படிக்க படிக்க அது என்னை வளர்க்கும், அது கேளிக்கையா இருக்கலாம். நீங்க உட்கார்ந்து அப்படியே ஒரு அலை இதுல போன்ல ஒரு போனை வச்சுக்கிட்டு அதுல கிரிக்கெட் விளையாடுறான், அதுல ஃபுட்பால் விளையாடுறான். பல சின்ன குழந்தைகள் என்ன விளையாடுதுன்னு பார்த்தா ரெண்டே விளையாடுது. ஒண்ணு இவன் யாரையாவது துரத்துறான், இல்லைன்னா அது யாரையாவது துரத்துது. இது ரெண்டு தான் விளையாட்டு. அப்ப மனம் எப்படி இருக்கும்? மனம் முழுக்க முழுக்க அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை, எந்த விதத்திலையும் சந்தோஷம் பற்றிய புரிதல் இருக்காது. இது முதல் ரெண்டாவது முக்கிய காரணம். மூன்றாவது மிக மிக முக்கியமான காரணம் சூழலில் நாம் நடத்தக்கூடிய வன்முறைகள். இன்றைக்கு ஒரு நான்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னாடி உலக சுகாதார நிறுவனம் ஒரு அறிவிப்பை கொடுத்துச்சு. கிளைபோசேட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், தமிழ்ல அதுக்கு பேரு வந்து நாம் பயன்படுத்திட்டு வரோம், எல்லா இடங்களிலும் பயன்படுத்திட்டு வரோம். தமிழ்ல அதனுடைய பேர் களை கொல்லி. இந்த களை கொல்லிகளை வந்து பயன்படுத்துவது நேரடியான புற்றுநோய் காரணி அப்படின்னு சொல்லி ஒரு நான் மூன்று மாதத்துக்கு முன்னாடி உலக சுகாதார நிறுவனம் அறிவித்து இதை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகள் இருக்கும். விஜய் டிவியில ஊடகத்துல ஒரு நேரடியான விவாதம், நானும் நம்மாழ்வார் ஐயாவும் கலந்து கொள்றோம். அந்த விவாதத்துல ஒரு எதிர் அணியில வந்து விவசாயத்துறையினுடைய பெரிய அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அப்ப நாங்க சொல்றோம், இந்த மாதிரி பூச்சிக்கொல்லிகள் களைக்கொல்லிகள்னால உடல் நலக்கேடு நிறைய வருது, பயன்படுத்தக்கூடாதுன்னு விவாதம். அப்போ ஒரு பெரிய வேளாண் அதிகாரி எது சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது இருக்கா, இதுக்கு ஏதாவது சயின்டிபிக் எவிடன்சஸ் இருக்கா, ஏதாவது தரவுகள் இருக்கா, இப்படிலாம் நீங்க சொல்லி சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அவர் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி எங்கேயோ போயாச்சு. ஆனா இன்றைக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி உலக சுகாதார நிறுவனம் தெளிவா சொல்லிருச்சு, எங்கெல்லாம் நீங்க களைக்கொல்லியை பயன்படுத்துறீங்களோ அது நேரடியாக புற்றுநோயின் காரணியாக மாறும், தயவு செய்து அதை உலகத்திலிருந்து விரட்டுங்கள் அப்படின்னு அறிக்கை விட்டனா. விட்ட உடனே யூரோப்பியன் யூனியன்ல பதிமூணு நாடுகளும் அமெரிக்காவும் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் ஒட்டுமொத்தமாக கிளைபோசெட்டை அதிலிருந்து வெளியே எடுத்துட்டாங்க. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல எண்டோசல்பான் அப்படின்னு ஒரு கெமிக்கல், இந்த எண்டோசல்பான் தெளிக்காத ஊரே இருக்காது. அவ்வளவு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மிளகாய்க்கும் கத்திரிக்காய்க்கும் எல்லாத்துலேயும் போட்டாங்க எண்டோசல்பானை. வயநாடுன்னு ஒரு பகுதி கேரளால ஒரு நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியால அந்த வயநாடு பகுதியில அவர்கள் எண்டோசல்பான் தெளித்ததனோட விளைவு ஒரு நாற்பது கிலோமீட்டர்ல நாற்பது ஸ்கொயர் கிலோமீட்டர்ல எண்ணூத்தி முப்பது மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் பிறந்துச்சு.
அத்தனை எண்டோசல்ஃபானை முகர்ந்த அந்த வேளாண் மக்களும் அந்த வேளாண் தொழிலாளிகளுடைய பெண்களுக்கு மோது முகர்ந்து முகர்ந்து அவர்கள் கருத்தரித்த அத்தனை குழந்தைகளும் அப்படி ஒரு குழந்தைகளா பிறந்துச்சு. ஆனா அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் அந்த எண்டோசல்ஃபான் வேறு வேறு பெயர்களில் தமிழகத்திலையும் மற்ற எல்லா பகுதிகளிலையும் இந்தியாவிலையும் அது பயன்படுத்தப்பட்டு வருது. நண்பர்களே, நம்மளுடைய உணவு மூலமாக நம் மரபு அறியாத பல்வேறு நச்சுக்கள் துளி துளி துளியாக உள்ளுக்குள்ள போறது தான் இன்னைக்கு இவ்வளவு வியாதிகள் பெருக்கெடுத்து வருவதற்கான முதல் முக்கியமான காரணம்.